ஆஹ் பள்ளி, கல்லூரி மற்றும் பணியிடங்களில் பாலியல் குற்ற தடுப்பு குழுக்களை ஏற்படுத்து அப்படிங்கிற அந்த கோரிக்கையை முன்வைத்தும் நடத்தப்படுகிற இந்த விஷயத்துல சட்டம் இதுல என்னவா இருக்கு, அரசனுடைய இன்றைக்கு நிலைப்பாடு என்ன, நாம செய்ய வேண்டியது என்ன, இந்த மூன்று விஷயங்களை பற்றியும் நான் பேசலாம்னு நினைக்கிறேன். அதாவது முதல்ல பள்ளி, கல்லூரி இடங்களிலும் பணியிடங்களிலும் பாலியல் குற்றம் அப்படிங்கிற விஷயத்த வந்து மூன்று வித்தியாசமான விஷயங்களா இருக்கு. பள்ளி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல இருக்கக்கூடிய குழந்தைகள் பெரும்பாலும் பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட பன்னிரெண்டாம் வகுப்புக்கு உட்பட்டவர்கள் தான் பள்ளி குழந்தைகள்னு சொல்றோம். அப்போ பதினெட்டு வயதுக்கு கீழே உள்ளவர்கள் எல்லாருமே குழந்தைகள் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது இந்தியாவில குறிப்பாக பாக்சோ என்கிற சட்டம் நடைமுறைக்கு வந் வந்தது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு. குழந்தைகள் மீதான பாலியல் குற்றங்களிலிருந்து அவர்களை பாதுகாக்கும் சட்டம் அப்படிங்கிறதுடைய சுருக்கம் தான் ஆஹ் பாக்ஸோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போக்சோ அல்லது பாக்ஸோ எப்படி வேணாலும் சொல்லுவாங்க. அதாவது protection of children from sexual offences act அப்படிங்கிறதுடைய சுருக்கமா இருக்கு. இந்த சட்டம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து நடைமுறையில இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு முன்னாடியும் குழந்தைகள் மீது பாலியல் வன்புணர்வுகள், பாலியல் வன்முறைகள், பாலியல் துன்புறுத்தல்கள் இதெல்லாம் இல்லாம இருந்துச்சா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக இருந்து வந்தது. ஆனா ஒரு குறிப்பிட்ட விஷயம் மிக அதிகமாக நடக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதற்காக சாதாரண பெரியவர்கள், அதாவது வயது வந்தவர்கள் ஐபிசி என்கிற இந்திய தண்டனை சட்டத்தை மட்டும் பயன்படுத்திட்டு வந்த போது அதனுடைய போதாமையும் குழந்தைகளுடைய உரிமைகளை உத்தரவாதப்படுத்திய ஒரு சர்வதேச பிரகடனமாகிய சைல்ட் ரைட்ஸ் கன்வென்ஷன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் ஐநாவால் போது இந்தியாவும் அதில் கையெழுத்து போட்டு ஏற்றுக்கொண்ட ஒரு நாடாக இருக்கிறது. அதனால ஒவ்வொரு நான்கு ஆண்டுகள் அல்லது ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் குழந்தைகள் பாதுகாப்பு, குழந்தைகளுடைய உரிமைகள் இது சம்பந்தமா இந்தியா என்ன செஞ்சது அப்படிங்கிறத பற்றியான கேள்விகள் முன்வைக்கப்படும் பொழுது இந்த குழந்தைகளுக்கான பாலியல் வன்முறைகள் இருந்து அவர்களை பாதுகாப்பதற்கான பிரத்யேக சட்டங்களையும் பாலியல் வன்முறை, பாலியல் வன்புணர்ச்சி, பாலியல் துன்புறுத்தல் போன்ற விஷயங்களை பற்றி சாதாரணமாக இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு இருக்கக்கூடிய குற்றம் பாதிக்க அப்படிங்கிறதுல இதை வித்தியாசப்படுத்தி, ஏன்னா அவர்கள் வந்து தங்களுக்கான உரிமைகளை கேட்டுக்கொள்வதற்கான போதுமான வயதோ அல்லது தகுதியோ அல்லது அந்த ஒரு குழந்தைகளாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காகவே இந்த சட்டம் வர வேண்டிய அவசியம் இருக்கு. அப்ப இந்த சட்டம் கொண்டு வரப்பட்ட போது பல ஆஹ் விவாதங்கள் அதை பற்றி நடந்தது. குழந்தைகள்லாம் பதினாறு வயசு மட்டும் வச்சுக்கலாம், பாலியல் வன்முறைனா அப்ப வந்து நம்ம பதினஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு வேற, பனி பதினஞ்சு வயசுக்கு கீழே அந்த குழந்தை இருந்துச்சுன்னா அது வேற தண்டனை அப்படின்லாம் பேசப்பட்டது. ஏன்னு சொன்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா திருமணம் மற்றும் விவாகரத்து, குழந்தைகளை பாதுகாப்பு, குழந்தைகளினுடைய பாதுகாவல், கஸ்டடி, அதாவது பெற்றோர்கள் யார் வைத்துக் கொள்வது போன்ற விஷயங்கள்லாம் பற்றி பேசும்போது ஒவ்வொருவருக்கும் அவரவருடைய தனிநபர் சட்டங்கள் தான் இன்னைக்கும் இருக்கு. இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர், இதுல யார் வேற வேற மதத்தை சார்ந்து இருந்தாலும் அவர்கள் சிறப்பு திருமண சட்டம் என்கிற சட்டத்தின் அடிப்படையில அவருடைய தீர்வுகளை பெற்றுக்கொள்ளலாம் என்று மத அடிப்படையிலான சட்டங்கள் தான் தொண்ணூறு சதவீதம் இருக்கிறது. அப்ப அந்த மத அடிப்படையிலான இருக்கக்கூடிய சட்டங்கள்ல ஷரியத் சட்டம் வந்து ஒரு பெண் பூப்படைந்து விட்டால் திருமண வயது அப்படின்னும், இந்திய இந்து திருமண சட்டம் வந்து பதினைந்து வயதுக்கு மேல் பெற்றோரின் பாதுகாவலர்களினுடைய ஒப்புதலோடு திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டமும் ஒரு பிரிவும் இருந்தது. அப்ப இந்த பாக்சோ சட்டம் வந்த பின்னால் அவையெல்லாம் கூட திருத்தப்பட வேண்டுமா இல்லையா என்கிற கேள்வி வந்தது. அப்போ ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பாக்ஸ் ஒரு குழந்தை திருமண தடுப்புக்காக ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்ட போது அந்த குழந்தை இஸ்லாமிய குடும்பத்தினுடைய குழந்தை என்கிற நிலைமையில் ஆஹ் அந்த குழந்தைக்கான பாதுகாப்பு என்பது அந்த குழந்தை திருமணமான உடனேயே பாலியல் ரீதியாக ஆஹ் தன்னுடைய கணவனால் பயன்படுத்தப்படக்கூடிய அல்லது கணவன் பயன்படுத்த அந்த குழந்தையை மனைவியாக பாவிக்கக்கூடிய உரிமை தான் திருமணம் கொடுக்கிறது. எனவே இது போன்று இருக்கக்கூடிய விஷயங்கள் குழந்தை சட்டத்தின் கீழ் நீங்கள் கைது செய்ய முடியாது, ஏனென்றால் எங்களுக்கு குறிப்பான சட்டம் இருக்கிறது என்று வாதிடப்பட்டது. ஆனால் சிவகுமார் எதிர் தமிழ்நாடு அரசு என்கிற அந்த வழக்கில் ஆஹ் மிக தெளிவாக ஒரு இந்தியா முழுக்கவுமே அது ஒரு முக்கியமான வழக்கு. எந்த ஆஹ் சார்ந்த தனிநபர் சட்டமாக இருந்தாலும் குழந்தைகள் பதினெட்டு வயதுக்கு கீழ் இருந்தால் அது வந்து செல்லாது. தனிநபர் சட்டங்கள் வந்து ஆஹ் குழந்தையினுடைய தனிநபர் திருமண சட்டங்கள் வந்து குழந்தைகளுக்கான பாதுகாப்பு சட்டங்களை வந்து அதற்கு கீழானது. அந்த குழந்தைகளுடைய திருமண தடை சட்டம் என்பதுதான் சிறப்பு கிரிமினல் சட்டம். எனவே சிறப்பு சட்டங்கள் பொது சட்டங்களை விட முக்கியத்துவமும் முதல் முதன்மையான ஒரு கவனிப்பும் பெறுகிறது என்கிற அடிப்படையில யாரும் செய்யக்கூடாது என்று சொன்னார்கள். ஆனா அதே போல வந்து ஒரு பாலியல் வன்புணர்ச்சின்னு சொல்லக்கூடிய ரேப் அப்படின்ற முன்னூத்தி எழுபத்தி ஆறுங்கிற பிரிவுல பாத்தீங்கன்னா முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு முன்னூத்தி எழுபத்தி அஞ்சுல ஒரு பெண்ணை பாலியல் ரீதியாக வன்புணர்வு செய்தால் ஆஹ் இது தண்டனை என்றெல்லாம் வரும். அதுல வந்து ஒரு எக்ஸெப்ஷன் என்று சொல்லக்கூடிய விதி விலக்கு என்ன இருந்ததுன்னா, அந்த பெண் தன் கணவனால் பதினைந்து வயதுக்கு உட்பட்டு தன்னுடைய கணவன் மூலம் பதினைந்து வயதுக்கு மேல் இருக்கக்கூடிய பெண்ணாக இருந்தால் தன் கணவன் ஆஹ் பாலியல் வன்புணர்வு செய்தால் அது இதற்கு விதிவிலக்கு அப்படின்னு. இதையெல்லாம் மாற்றி மிக சமீபத்துலதான் இந்த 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 ஐபிசியினுடைய இந்த பிரிவையே வந்து அதை இல்லாமல் ஆக்குனாங்க. அப்ப அதன் பிறகு இந்து திருமண சட்டத்தையும் வந்து பதினைந்து வயதுக்கு மேல் பெற்றோர்களுடைய ஒப்புதலுடன் திருமணம் செய்யலாம் என்கிற பிரிவும் மாற்றப்பட்டு ஆஹ் குழந்தை என்றால் பதினெட்டு வயதான அனைத்து ஆண் பெண் இருவருமே குழந்தைகள் என்கிற அடிப்படையில் பதினெட்டு வயதுக்கு மேல்தான் பெண் குழந்தைகளுக்கு இது திருமண சட்டமா இருந்தாலும் செய்ய வேண்டும் என்று. ஆனால் ஷரியத் சட்டத்தில் நடைமுறையில் எந்த மாற்றமும் அப்படி இல்லாமல் இருந்தாலும் கூட ஒரு தீர்ப்பும் நடைமுறையில் எங்கெல்லாம் சாத்தியம் இருக்கிறதோ அங்க மட்டும் அங்கே மட்டும் குழந்தைகள் திருமணத்தை தடுக்கக்கூடிய அல்லது நிறுத்தக்கூடிய தடை செய்யக்கூடிய நிலைமை இருக்கிறது. ஆனாலும் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் இந்தியா முழுக்கவும் நடந்த அனைத்து திருமணங்கள்லையும் நாற்பத்தி மூன்று சதவீத திருமணங்கள் குழந்தை திருமணங்கள் தான் அப்படின்னு யூனிசெஃப் என்கிற ஒரு ஐநாவினுடைய குழந்தைகளுக்கான குழந்தைகள் உரிமைகளுக்கான அமைப்பு மிக தெளிவாக கூறியது. இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆஹ் என்ஹெச்எஃப் எஃப்எஸ் என்கிற ஆஹ் தேசிய குடும்ப ஆஹ் நலத்தை பற்றிய அந்த ஒரு புள்ளி விவரம் கூட ரெண்டாயிரத்தி இருபதில் எடுக்கப்பட்ட புள்ளி விவரத்தில் ஏறக்குறைய இருபதுல இருந்து இருபத்தி நான்கு வயதுள்ள இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை எல்லா பெண்களையும் கணக்கெடுத்துக் கொண்டால் அதில் பதிமூன்று சதவீதம் பெண் அரசாங்கமே புள்ளி விவரத்தில் மறுக்க முடியாமல் ஒத்துக்கொள்கிறது என்றால் உண்மையிலே இருபத்தி ஆறு சதவீதம் மேல் குழந்தை திருமணங்கள் தான் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. திருமணத்திற்குள் இருக்கக்கூடிய அந்த உறவுகளின் காரணமாக குழந்தைகளுக்கான பாலியல் ரீதி உரிமை, பாலியல் ரீதியான பாதுகாப்பு, பாலியல் வன்முறைகளிலிருந்து பாதுகாப்பு என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பள்ளிக்கூடங்களில் நடக்கக்கூடிய நாம் பல நே நேர்வுகள்ல பார்த்துட்டே இருக்கோம். ஆஹ் தலைமை உரை வழங்கிய தோழர் நாசர் கூட சொன்னாரு, கோயம்புத்தூரில் நடந்த அந்த மாணவிக்கு எப்படி ஒரு ஆசிரியர் மூலமாகவே தொடர்ச்சியாக இவங்க மட்டும் இல்லாம எல்லா மாவட்டங்களிலும் நிறைய பள்ளிக்கூடங்கள்லயும் ஒரு ஆண்டுக்கு ஏறக்குறைய முப்பது நாற்பது ஐம்பது வழக்குகள் இப்படி வந்துகிட்டே இருக்கு. சில வழக்குகள் ஊடகத்தினுடைய பெரும்பாலும் பரந்த அளவில் நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு. வழக்குகள் தெரிந்து கொள்வதில்லை. சில வழக்குகள்ல ஒரு பாலியல் துன்புறுத்தல், சில வழக்குகள் பாலியல் ரீதியான உறவு வைத்துக் கொள்வது, இப்படி எல்லா விதமான நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அப்ப மிக சமீபத்தில் நவம்பர் இருபதாம் தேதி தமிழக அரசு இந்த சட்டம் இருந்தாலும் கூட காவல்துறை வந்து எப்படி இந்த பாக்சோ சட்டத்துல வழக்கு போடுது அப்படிங்கிறது இப்ப இளைஞர் அரண் தோழர்களுக்கு கூட மிக சமீபத்துல இருக்க உதாரணம் மூலமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்களுடைய களப்பணி மூலமா தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களில் குறிப்பாக தாழ்த்தப்பட்ட பழங்குடியின, ஆஹ் கூலி வேலை செய்கிற, வெளிமாநிலங்களிலிருந்து வந்து புலம்பெயர் தொழிலாளர்கள் வரக்கூடியவர்களுடைய வீட்டு குழந்தைகளுக்கு, மிக மிக ஏழ்மையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இப்படிப்பட்ட பாலியல் வன்முறைகள் நடக்கும் பொழுது பெரும்பாலும் அந்த குற்றங்கள் புகார் ஏற்றுக்கொண்டு அது முதல் தகவல் அறிக்கை போடுவது என்பது மிகப்பெரிய ஒரு மக்களுக்கு இருக்கிறது. பல நேரங்களில் ஆஹ் இடதுசாரி கட்சிகள், அமைப்புகள், மாதர் சங்கங்கள், தலித் அமைப்புகள், ஆஹ் தமிழ் தேசிய அமைப்புகள், இப்படி யாரேனும் ஒருவர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திராவிட விடுதலை கழகம் போன்ற இது போன்று இருக்கக்கூடிய மக்கள் நலன் சார்ந்த அமைப்புகள் வேலை செய்யும் பொழுதும் அதற்கான போராட்டங்களை நடத்தும் பொழுது மட்டும்தான் இந்த எஃப்ஐஆர் பதிவு செய்வது என்பது கூட நட நட நடந்து வருவதை நாம் வந்து பார்க்கிறோம். அப்ப என்ன அர்த்தம்னு சொன்னா, ஆஹ் ஒருத்தர் கிட்ட போய் ஒரு காவல் அதிகாரி கிட்ட நீங்க விசாகா கமிட்டி அமைக்கணும்னா அப்படின்னா என்னப்பா அப்படின்னு அவங்க கேட்கிற மாதிரி பாக்ஸோவில் இருக்கக்கூடிய அந்த சட்டம் எவ்வளவு இருக்கக்கூடிய கடுமையான சட்டம், அந்த சட்டத்தின் அடிப்படையில் புகார் தெரிவித்து விட்டால் அதற்கான புகார் தெரிவித்த நிமிடத்திலிருந்து அந்த குழந்தைக்கும் அந்த குழந்தையினுடைய குடும்பத்திற்கும் பாதுகாப்பு தர வேண்டும், மனநல தேற்றுதல் கவுன்சிலிங் தர வேண்டும், மருத்துவ உதவி தர வேண்டும், அவர்களுக்கான வாழ்க்கை உதவி, வாழ்க்கை பொருளுதவி, ஒரு மெயின்டெனன்ஸ்க்காக அவர்களுக்கான ஒரு அன்றன்ற வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதால் தர வேண்டும் என்று பல விஷயங்கள் சட்டத்தினுடைய விதிமுறைகளிலே இருந்தாலும் கூட நடைமுறையில இதெல்லாம் நம்ம கொண்டு வரத்துக்கு போராட வேண்டியதா இருக்கு. அப்போ இது இதற்காக குழந்தை நீதிமன்றங்கள் இருக்கு. குழந்தைகளுக்கான சிறப்பு நீதிமன்றங்கள்ல இந்த வழக்குகள் அறுபது நாட்களுக்குள் முடியணும், ஆஹ் மன்னிக்கணும் ஆறு மாதங்களுக்குள் முடியணும், அதனுடைய மேல்முறையீடும் ஆறு மாதங்களுக்குள் முடியணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த சட்டத்துக்கு ஒரு திருத்தம் கூட வந்துவிட்டது. ஆஹ் சட்ட திருத்தம் சட்டம் இருந்தாலும் கூட நடைமுறையில இதுக்கெல்லாம் வந்து நிறைய சிக்கல் இருக்கிறத நம்ம பார்த்துட்டே இருக்கோம். குறிப்பாக ஒரு வர்க்க வித்தியாசத்தின் அடிப்படையில் வர்க்க ரீதியாக, சாதி ரீதியாக, சமூக ரீதியாக பின்தங்கிய, ரொம்பவும் மிகவும் பின்தங்கிய மக்களுக்கு இது எட்டாக்கனியாக சிரமத்திற்குள்ளாக வகையில இருக்கு. ஆஹ் அப்ப வந்து இந்த காவல்துறையில இப்படி எல்லாம் சட்டமும் ஆஹ் சட்டத்தினுடைய விதிகளும் இவ்வளவு தெளிவாக இருக்கும் பொழுது இவர்களுக்கு இதற்கு மேல் சொல்லித்தரதுக்கு என்ன இருக்குன்னு நம்ம யோசிச்சோம்னு சொன்னா, ஆஹ் மிக சமீபத்துல ஏறக்குறைய அநேகமா ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி டிஜிபி சைலேந்திர பாபு அவர்கள் வந்து ஒரு எஸ்ஓபி ஒண்ணு, ஸ்டாண்டர்ட் ஆபரேஷனல் ப்ரொசீஜர் புரோட்டோகால்ஸ் என்று ஒன்று எஸ்ஓபி ஒன்றை தயார் செய்து பாக்சோ வழக்குகளில் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று அதை வந்து போட்டிருக்காங்க. அது வந்து தமிழ்நாடு முழுக்கவும் எல்லா காவல் நிலையங்களுக்கும் காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் அவர்களுடைய காவல்துறையினுடைய தலைமை அதிகாரியே வந்து கொடுத்திருக்காரு. இப்படி வந்தா நீங்க உடனே இப்படி பண்ணணும், உடனே வந்து அந்த குழந்தையை நீங்க அனுப்பணும், ஆஹ் அந்த அவர்களை கைது பண்ணணும், கைது பண்றதுக்கு முன்னாடி நீங்க வந்து என்ன இடம் என்னன்றதை உறுதிப்படுத்திட்டு அவங்க தகவல் தெரியாம போகணும், இப்படி போன்ற விஷயங்கள். இப்ப நான் இதை பேசி முடிச்சப்பறம் கூட அந்த தகவலை வந்து நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்றேன். இது ஒரு புறம் இப்படி வந்து காவல்துறையில் இருக்கக்கூடிய போதாமைகள், அவர்களுடைய விழிப்புணர்வு சம்பந்தம். இன்னும் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, தொடர்ச்சியா இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒவ்வொரு மூன்று மாதமும் ஒவ்வொரு ஆறு மாதமும் ஆஹ் மாதந்தோறும் சில நேரங்கள்ல இப்படி எல்லாம் இவர்களுக்கு ஆஹ் கூர்நோக்கு பயிற்சிகள் அப்படின்னு sensitisation programme, awareness programme and continuation programme அப்படின்னு நடந்துகிட்டே தான் இருக்காங்க. அதனுடைய வரிப்பணங்கள்ல அது போய்கிட்டே தான் இருக்கு. அப்போ ஒரு ஒரு விழிப்புணர்வோட கூடிய சமூகமும் அப்படி வேலை செய்யாமல் இருக்கும்போது கடுமையாக அதுக்காக சண்டை போடுறதும், ஒரு முறை புகார் அந்த அதிகாரிகள் மேல சொல்லிட்டா அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு காவல்துறையும் அந்த உயரதிகாரிகளாக இருக்கவர்களும் இந்த சட்டங்களை போடக்கூடிய அரசு அல்லது நடைமுறைப்படுத்தணும்ன்றதுல உறுதியா இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கமும் இருக்கிறது மட்டும்தான் மிக மிக எல்லா விதமான குற்றங்களையும் பதிவு செய்து ஆஹ் சட்டப்பூர்வமாக ஒரு நியாயத்தை பெறுவதற்கான ஒரு வழியாக இருக்க முடியும். அப்ப ஒரு இடத்துல மட்டும் பிரச்சனை இல்லை. சட்டம் இயற்றவர்கள் முதற்கொண்டு கடைசி நிலை ஒரு காவலர்கள் வரைக்கும் கூட ஒரு கவனம் இல்லாமலோ அல்லது சாதாரண மக்களுடைய பிரச்சனைகளை வந்து கவலைப்படாம இருக்கக்கூடிய ஒரு மனநிலை, இன்னும் கூட ஒரு காலனி ஆதிக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு காவல்துறையினுடைய ஒரு மனநிலை, நம்மனா உதைக்கணும், ஜனங்களை அடிக்கணும், இவங்களை வந்து கே த குறைவா ட்ரீட் பண்ணணும், ஒரு ஒரு அடிமைகளை போல பாக்குறது, அதிகாரத்தினுடைய மமதை, அந்த சட்டத்திற்கு வெளியில அவங்க வேலை செஞ்சாங்கன்னா அவர்களை யாரும் கேட்க முடியாது என்கிற கேட்பாரற்று இருக்கக்கூடிய ஒரு அக்கௌண்டபிலிட்டி, பொறுப்பு பொறுப்புணர்ச்சி, அவங்க யாருக்கும் பொறுப்பு கூறல் இல்லை அவங்களுக்கு. அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் காலனி காலத்தில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு இருக்கிற அந்த விஷயங்களுடைய மிச்ச சொச்சங்களா இருந்துட்டே இருக்கு. பெரிய மாற்றம் ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. ஆனா அது சும்மா கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றம் அப்ப இப்ப அப்படின்னு தான் வந்துகிட்டு இருக்கு. அதனால சட்டம் எவ்வளவு நல்லா இருக்குங்கிறத நான் பேசுறதை விட அந்த நல்லா இருக்கக்கூடிய உண்மையிலேயே பாக்சோ சட்டத்துல வந்து அதனுடைய சட்டத்தினுடைய பிரிவுகள் எல்லாம் நம்ம பேசணும்னா அவ்வளவு நுணுக்கமாகவும் அவ்வளவு விரிவாகவும் அவ்வளவு ஆழமாகவும் குழந்தையின் பார்வையிலிருந்து எழுதப்பட்ட ஒரு சட்டம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஏறக்குறைய சுதந்திரம் அடைந்து பல நூற்றுக்கணக்கான சட்டங்கள் வந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வந்த பாக்சோ சட்டம் ஆகட்டும், அந்த பணியிட தளங்களில் பாலியல் வன்முறைகளுக்கான பணித்தளங்களில் பாலியல் வன்முறைகளிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டமாகட்டும், குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டமாகட்டும், இதெல்லாம் அந்த கடைசியில வந்த ஒரு பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் சட்டங்கள்லாம் பல சரியான விஷயங்கள், அதாவது ஒரு சர்வதேச அளவிலான ஒரு எதிர்பார்ப்புகளை உள்ளடக்கிய பிரிவுகளை வந்து உள்ள வச்சிருக்கு. ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு எப்படி இருக்கணுமோ அப்படி பண்ற வார்த்தைகள் அதுல இருக்கு, அதுல ஒண்ணும் சந்தேகம் இல்லை. ஆனா அந்த வார்த்தைகள் நமக்கு ஒரு துளியும் கூட பிரயோஜனம் இல்லாத அளவுக்கு நடைமுறை என்பது ரொம்ப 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 மோசமான அளவுல இருக்குங்கிறது இது ஒரு பக்கம் இருக்கு. அப்புறம் இந்த அரசுக்கு வந்து குழந்தைகளுடைய விஷயங்களை பற்றி பா பாதுகாக்கிறது, அந்த பாதுகாப்பு மற்றும் குழந்தைகளுக்கு நான்கு உரிமைகள் பெறும் இருக்கு. அது இந்த அடிப்படை நான்கு உரிமைகள், இது சிஆர்சியின் அடிப்படையில இருக்கிறது. அவருடைய வாழ் உரிமை, அவருடைய கல்வி உரிமை, அவர்களுடைய பாதுகாப்பு மற்றும் அவர்களுடைய ஆஹ் பங்கேற்பு. ஆஹ் குழந்தைகளுக்கு வந்து அந்த பாதுகாப்பு, அவங்களுடைய கல்வி, வாழ்வுரிமையில பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஓய்வு, ஆஹ் தொழிலாளர்களா இல்லாம இருக்கிறது, இப்படி பல விஷயங்கள் உள்ளடங்கிய ஒரு இதா இருக்கு. இப்ப இதையெல்லாம் முன்வைத்து நவம்பர் இருபதாம் தேதி தமிழக தமிழக அரசு வந்து ஒரு ஆஹ் குழந்தைகளுக்கான ஒரு கொள்கை, குழந்தை பாதுகாப்பு கொள்கை, தமிழ்நாடு பாதுகாப்பு கொள்கை அப்படின்னு ஒரு கொள்கையை வந்து உருவாக்கியிருக்கு. நீங்க எனக்கு உம் அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் அதை ஷேர் பண்றேங்க ஸ்கிரீன்ல. அந்த தம் ஒரு முப்பத்தி ரெண்டு பக்கம் இருக்கு, அதை டவுன்லோட் கூட பண்ணிக்கலாம். ஆஹ் ஹோஸ்ட் என்னை வந்து ஹோஸ்ட் ஆக்குனீங்கன்னா அந்த கண்டென்ட்டை ஷேர் பண்ண முடியும். இந்தா பண்ணுங்க, இல்லாட்டா இந்த நான் பேசி முடிச்சப்பறம் நான் அதை ஷேர் பண்றேன். ஆஹ் அது போல நம்ம வந்து பார்க்கும் பொழுது இந்த குழந்தைகளுக்கான பாதுகாப்பு கொள்கையை வந்து ஒரு இருபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு பக்கங்களை போட்டு உருவாக்கி இருக்கும் பொழுது பள்ளிக்கூடங்கள்ல குழந்தைகளுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறத பற்றி குறிப்பா பேசுறாங்க. அப்படி பேசும்பொழுது என்ன ஆகுதுன்னு சொன்னா ஆஹ் அந்த குழந்தை வந்து அப்படி பேசுற அந்த பாதுகாப்பு கொள்கையில பாத்தீங்கன்னா பாக்சோ சட்டம் பற்றி சொல்லாம posh என்கிற சட்டம் பத்தி சொல்றாங்க. posh சட்டம்னா என்னன்னா ஆஹ் பணித்தளங்களில் பெண்களை வந்து பாலியல் வன்முறையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு சட்டம். அப்ப அந்த சட்டத்தின் அடிப்படையில வந்து ஆஹ் தொடர் மன்னிக்கணும், எனக்கு அது ஷேர் பண்ண முடியல, நான் வேற ஃபார்மேட்ல வச்சுட்டேன், நான் அப்புறமா பண்றேன், நான் என்னுடைய பேச்சு தொடர்றேன். ஆஹ் அந்த பணித்தளங்கள்ல பெண்களை பாதுகாக்கக்கூடிய அந்த சட்டத்தினுடைய இன்னொரு இதுதான் நம்ம வந்து பிஓஎஸ்ஹெச்ன்னு சொல்லக்கூடிய ப்ரொடெக்ஷன் ஃப்ரம் செக்ஷுவல் அஃபென்சஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்னு சொல்லுவோம். அந்த posh ஆக்டுக்கான ஒரு கமிட்டி வந்து பள்ளிக்கூடத்துல இருக்கணும்னு போட்டிருக்காங்க. உண்மையிலேயே தோழர்களே, பள்ளிக்கூடங்கள்ல இருக்கக்கூடிய கமிட்டியினுடைய பேர் வந்து ஸ்டூடெண்ட் சேஃப் கார்டிங் அட்வைசரி கமிட்டின்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. ஜிஓ எண்பத்தி மூணுல அதை பத்தி போட்டிருக்காங்க. மாணவர்கள் பாதுகாப்பு ஆஹ் கமிட்டி அப்படின்னு ஒரு ஒரு பள்ளிக்கூடமும் ஒண்ணு அனு அமைக்கணும்னு சொல்றாங்க. அதுல வந்து அந்த பள்ளியினுடைய முதல்வர், இரண்டு ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் அல்லாத இரண்டு பணியாளர்கள், நான் டீச்சிங் ஸ்டாஃப், அப்புறம் பிடிஏன்னு சொல்லக்கூடிய பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் ரெண்டு பேரு, வேண்டுமானால் ஒரு மூன்றாம் தரப்பு உறுப்பினரை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ssac சொல்லி ஒரு கமிட்டியை எல்லா பள்ளிக்கூடங்களையும் அமைக்கணும்னு ஒரு ஜிஓவும் போட்டிருக்காங்க. அந்த ஜிஓ வந்து தமிழ்நாடு ஆஹ் குழந்தைகளுடைய பாதுகாப்பு கொள்கையை அறிவிச்ச பிறகு உருவா போடப்பட்டது. இதன் மூலமாக இப்ப தமிழ்நாடு முழுக்க நீங்க எல்லா பள்ளிக்கூடங்களையும் பாத்தீங்கன்னா அந்த ssac வந்து வருது. இந்த எஸ்எஸ்ஏசில வந்து மூன்றாம் தரப்பு உறுப்பினரை வைத்துக் கொள்வது என்பது ஆப்ஷனல், அது வந்து கட்டாயம் கிடையாது, அது வந்து வேண்டுமானால் வைத்துக் கொள்ளலாம்ங்கிற மாதிரி தான் விட்டுருக்காங்க. அப்புறம் அந்த posh என்கிற அந்த சட்டம் எஸ்ஹெச்டபிள்யூபின்னு நாங்க சொல்லுவோம், sexual harassment of women work from working sexual harassment of women from their working places அப்படின்னு அந்த பணித்தளங்கள்ல பாலியல் வன்முறைக்கு எதிரான சட்டம் வந்து பள்ளிக்கூடங்களுக்கு பொருந்தாது. பள்ளிக்கூடங்களுக்கு எப்ப பொருந்தோம்னா அந்த ஆசிரியர்கள், ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு தான் விசாகா கமிட்டி, குழந்தைங்களுக்கு அந்த கமிட்டி கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு பாலியல் துன்புறுத்தல் அப்படிங்கிறது இடத்துல வராது. குழந்தைகளுக்கு என்ன நடந்தாலுமே அது வந்து ஒரு கடும் குற்றம். அது பாக்ஸோன்னு சொல்லக்கூடிய குழந்தையை கைது செய்து சிறையில் அடைத்து அந்த குழந்தையை பாதுகாத்து இறுதி அறிக்கையை போட்டு அறுபது நாளைக்குள்ள இறுதி அறிக்கை தாக்கல் செய்து நூத்தி எண்பது நாளைக்குள்ள வழக்கு முடிக்க வேண்டிய சட்டத்துக்கு கீழ வருது. அப்போ ஒரு குழந்தையை பார்த்து அநாகரிகமான வார்த்தையை பேசுறதோ, என்ன நீ அழகா இருக்கேன்னு சொல்றதோ, இப்படி எல்லாம் இருந்துச்சுன்னா அது வந்து செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் அண்ட் ஒர்க் ஆக்ட்ல வராது, அது பாக்ஸோல வரும். பாக்ஸோ கீழே குழந்தைகள் மீதான செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் தனியா இருக்கு. இப்போ நீங்க ஐபிசி என்கிற இந்திய தண்டனை சட்டத்துல இருக்கக்கூடிய செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் வந்து முன்னூத்தி ஐம்பத்தி நாலு ஏங்கிற பிரிவுல இருக்கும். சாதாரணமாக இருக்க எல்லா பெண்களுக்கும் அதன் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு இருக்கக்கூடிய பாலியல் வன்முறைகளை பற்றி, பாலியல் துன்புறுத்தல்களை பற்றி அந்த சட்டம் அதனுடைய விளக்கணத்தை சொல்லுது, முன்னூத்தி ஐம்பத்தி நாலு ஏ அப்படிங்கிறது. ஆனா குழந்தைகள் மீதான பாலியல் துன்புறுத்தல், sexual harassment for the child அப்படின்னு பாத்தீங்கன்னா செக்ஷன் லெவன் பாக்ஸோ ஆக்ட்ல அது வேற விதமான விளக்கங்கள் எல்லாம் வச்சிருக்கு. அப்போ ஒரு குழந்தையை பின்தொடருதல், பின்தொடர்தல் என்பது ஒரு நடைமுறையா பிசிக்கலா கூட அவசியம் இல்லை, ஒரு செயலி மூலமாகவோ இல்லை அந்த வாட்ஸ்அப் மூலமா good morning, you are beautiful, your dress is beautiful, how are you, I like you அப்படின்னு தினம் தினம் ஒரு செய்தி, குறுஞ்செய்தியை போட்டுக்கிட்டே இருக்காங்கன்னா அது வந்து ஏற்புடையதா இல்லைன்னா அவங்க குடும்ப உறுப்பினராகவும் அந்த குழந்தையை வந்து வரவேற்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆஹ் நிலையில இல்லைன்னா அது பேரு ஸ்டாக்கிங். அது கூட வந்து ஒரு இமெயில் மூலமாக இப்படி பண்றது கூட ஸ்டாக்கிங் அப்படிங்கிறது பின்தொடர்தல் அப்படிங்கிற ஒரு கிரிமினல் குற்றம். அப்ப பள்ளிக்கூடங்கள்ல பாக்ஸோ சட்டம் தான் இருக்கணும். பாக்ஸோ சட்டத்துல வந்து குழந்தைகளுக்கு என்ன பாதிப்பு இருக்குன்றதுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். குழந்தைகளுக்கு வந்து கவுன்சிலிங் கமிட்டிஸ் வைக்கணும். குழந்தைகளுக்கு அப்படி இருக்கணும். அதே மாதிரி இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா எல்லா பள்ளிக்கூடங்களையும் புகார் பெட்டி அமைக்கணும். எதெல்லாம் பாலியல் சீண்டல், எதெல்லாம் அவர்களுக்கான உரிமைங்கிறத பற்றி போஸ்டர்ஸ் தயார் பண்ணியிருக்காங்க. நான் இன்னும் அந்த போஸ்டரை பார்க்கல. அப்ப மூணு வேலைகளை வந்து தமிழ்நாடு முழுக்கவும் அவசர அவசரமா எல்லா பள்ளிக்கூடங்களையும் செய்துதான் சொல்றாங்க. அதை பற்றி புள்ளி விவரங்கள் இன்னும் அரசு வெளியிடல. எஸ்எஸ்ஏசிங்கிற கமிட்டி அமைத்து அமைப்பதும் ஒரு ஒரு போஸ்டரை ஒண்ணு வெளியிட்டு எல்லா இடங்கள்லயும் ஒட்டுறது, பள்ளிக்கூடங்களுக்குள்ள குழந்தைகளுடைய உரிமைகளையும் யார ஆஹ் அவங்க தொடர்பு கொள்ளணுங்கிறதும், தொடர்பு பெண் பெண்ணை பற்றியும் உரிமைகளை பற்றியும் ஒரு போஸ்டர் தரணுங்கிறதும், மூன்றாவது புகார் பெட்டியும். இந்த மூன்றும் இப்ப வந்து வேகமா நடந்து கொண்டே இருக்கிறது. நம்ம நீங்க ஒவ்வொரு இடத்துல வேலை செய்யும் பொழுதும் இந்த மூன்று விஷயங்கள் இருக்கா, அந்த எஸ்எஸ்ஏசிங்கிற கமிட்டியில யார் இருக்காங்கன்றத பற்றி எல்லாம் நீங்களும் வந்து கேட்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ ஒரு குழந்தைக்கு நடப்பது பாலியல் வன்முறைன்னு தெரியாம இருக்கிறது மிக பெரும் பிரச்சனை. குழந்தைக்கும் பெற்றோருக்கும் தெரியாமல் இருக்கிறது ஒரு முதல் பிரச்சனை. குழந்தைக்கு தெரியாமல் பெற்றோருக்கு தெரிந்திருந்தாலும் குடும்பத்தின் கௌரவம், குழந்தையின் எதிர்காலம் என்கிற பொய்யான தவறான கணிப்புகளின் தவறான எண்ணங்களின் பேரில் புகார் தராம இருக்கிறது. அந்த குழந்தைக்கு ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சு பள்ளிக்கூடத்துல சொன்னாலும் அதெல்லாம் பரவாயில்லைங்க, அது ஒரு அக்கறையில தாங்க செஞ்சாங்க, ஏதோ ஒரு அண்ணன் தம்பி இல்லைன்னா ஒரு மாமா வீட்டுல இருக்க ஒரு சொன்னாருன்னா தப்பா எடுத்துப்பீங்களா, அந்த வார்த்தையை எடுத்துக்காதீங்க. அந்த பஞ்சாயத்து பேசுறது, கட்ட பஞ்சாயத்து பண்ணி ஒரு பாக்ஸோ குற்றத்தை குற்றம் இல்லாமல் ஒரு சாதாரண விஷயமாக கடந்து போக செய்யக்கூடிய பள்ளிக்கூடங்களினுடைய ஒரு நிலைமை. ஏன்னா தனியார் பள்ளிக்கூடங்களா இருந்தாலும் அரசு பள்ளிக்கூடங்களா இருந்தாலும் அந்த பள்ளிக்கூடத்திற்கு என்று ஒரு பெயர் இருக்கிறது, அவமானம் ஆகிவிடும், ஒரு இழுக்கு ஏற்படும், இப்படி எல்லாம் அதிகாரிகள்ட்ட பதில் சொல்ல வேண்டி வருங்கிற காரணத்திற்காக மறைத்தல், மூடி மறைத்தல்ங்கிறது மூன்றாவது மிகப்பெரிய பிரச்சனை. நான்காவது, இதை கொண்டு போய் காவல் நிலையத்துல அதை கொடுக்கும் பொழுது அவங்க அதுக்கு உடனடியாக ஒரு எஃப்ஐஆர், முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்றதையும், அதுல விசாரணை செய்வதையும், அந்த குழந்தையை அழைத்து கொண்டு போய் நீதித்துறை நடுவர் முன்னாடி கொடுத்தது பண்றதும், அந்த குழந்தை சிறப்பு குழந்தையா இருந்துச்சுன்னா, ஒரு டிசேபிள்ட் ஸ்பெஷல் சைல்டா இருந்ததுன்னா அந்த குழந்தைக்கான ஒரு பயிற்றுனரை வர வைத்து அதை பற்றி பேசுறது, இது போன்று நடைமுறையில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள். அந்த பெற்றோருக்கு தினம் தினம் இந்த காவல் நிலையத்துக்கு போவதும், அலைந்து அந்த எஃப்ஐஆர் பதிவு செய்யறது, அந்த குழந்தைக்கு தேவையான அந்த குழந்தை யாரும் தொல்லை பண்ணாம இந்த இந்த குற்றத்திலிருந்து ஏற்பட்ட மன அளவிலான அழுத்தங்களிலிருந்து அந்த குடும்பமும் குழந்தையும் வெளிவருவதற்கான தேற்றுதல் உதவி, இப்படி பல விஷயங்களை வந்து அவங்க பாக்குறதுக்காக தான் ஆஹ் இது போட்டாங்க. ஓஎஸ்சிசின்னு சொல்லி ஒன் ஸ்டாப் கிரைசிஸ் சென்டர்னு ஒண்ணு உருவாக்குனாங்க. இது நிர்பயா ஆஹ் வழக்கு நடந்து முடிஞ்ச அப்புறம் நிர்பயா சட்டம் வந்த பிறகு, நிர்பயா சட்டம்ங்கிறது ஒரு நாலு சட்டங்கள் உள்ளடக்கினது. ஒரு I P C, evidence act, C R P C, இந்த சட்டங்கள் எல்லாம் ஒரு மாற்றத்தை உருவாக்குனாங்க. இப்படியெல்லாம் இருந்தா இப்படியெல்லாம் நீங்க அதிகமா கவனம் எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய அந்த நிர்பயா சட்டம் வந்த பிறகு அதுல ஜஸ்டிஸ் வர்மா கமிட்டியில முக்கியமாக இந்த ஒன் ஸ்டாப் சர்வீஸ் சென்டர், ஒரு இடத்துக்குள்ள அந்த குழந்தை போயிட்டாங்கன்னா காவல்துறை அங்க வரணும், நீதித்துறை நடுவரை அங்கிருந்தே அழைச்சிட்டு போகணும், அந்த குழந்தைக்கு தங்கும் இடம் ஏற்பாடு பண்ணணும். அப்ப அந்த குழந்தையும் பெற்றோரும் பல இடங்கள்ல அலைந்து கொண்டிருப்பது என்பது தேவையற்றது. ஒரே இடத்துல அந்த குழந்தைக்கான எல்லாத்தையுமே பண்ணணும், அந்த குழந்தைக்கான ஒரு நட்டை ஈடு தர வரைக்கும், இழப்பீடு தர வரைக்கும் அந்த இடத்துல பண்ணணும்னு சொன்னாங்க. அதற்கு பல ஆயிரம் கோடிகள் மத்திய அரசுல இருக்கு. ஆஹ் தமிழ்நாடு அரசு இதற்கு முன்னாடி இருந்த அரசு பல ஒரு ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகள் பயன்படுத்தாம அது திருப்பி அனுப்பப்பட்டதாகவும் கூட பத்திரிகை செய்திகள்ல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். இப்போ one stop centre, crisis centre கூட எடுத்துட்டாங்க. இப்போ ஒன் ஸ்டாப் சென்டர் ஓஎஸ்சிங்கிறது வந்து தமிழ்நாட்டுல ஒரு அஞ்சோ பத்தோ இருந்துட்டு இருக்கு. அது எங்க இருக்கு என்னன்னு நம்மளும் வலைதளங்கள்ல பார்த்து அவங்க என்ன பண்றாங்கன்றதெல்லாம் பார்க்கணும். அவர்களுக்கும் சில பயிற்சிகள்லாம் தரப்பட்டு கொண்டிருக்கிறது, இன்றைக்கும் தரப்படுது. இப்போ இதெல்லாம் தான் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ நமக்கு இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் என்ன, நம்ம எதிர்கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னங்கிறது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அவரவர்களுடைய காலத்துல இருந்து, அவரவருடைய அனுபவத்துல இருந்து, அவரவருடைய சமூக சூழல்ல இருந்து நமக்கு புரியும். இது வந்து ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை என்று கிடையாது. ஆஹ் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ஆஹ் நம்ம அயனாவரம் குழந்தைக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அதில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா அது வெவ்வேறு விதமா இருக்கும். அப்ப நம்ம இதை இத்தனை விஷயங்களை தெரிஞ்சு கொள்றதும், அந்த தெரிந்து கொண்ட விஷயங்களை பற்றி நம்மளும் ஒரு விழிப்புணர்வோட நம்ம தோழர்களுக்கும் இதை பற்றி சொல்றதும், இந்த அடிப்படையில நம்ம கேள்வி கேட்பதும், கேள்வி கேட்பது என்பது வெறும் வாய் மூலமாக மட்டுமில்லாமல் தகவல் அறியும் சட்டத்தின் மூலமாக ஆர்டிஐ கேட்கலாம், ஒரு எஸ்பியை போய் பார்த்து அதை பற்றி கேட்கலாம், அல்லது ஒரு பள்ளி தாளாளரை கேட்கலாம். இவங்கெல்லாம் பதில் சொல்லலைன்னா அப்படி பண்ணலாம். அப்புறம் வந்து இந்த ஏற்கனவே ஸ்ரீலா அவர்கள் பேசுனது மாதிரி ஒரு லேபர் மற்றும் திறன் வளர்ப்புக்காக இருக்கிறது, அப்புறம் வந்து காவல்துறைக்காக இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் மற்றவர்களை போய் பாக்குறது, நீங்க இந்த டிஜிபி போட்டிருக்க அந்த எஸ்ஓபியை நீங்க ஃபாலோ பண்ணீங்களா இல்லையான்னு கேட்கறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாமே வந்து செய்ய வேண்டிய அவசியமும் கட்டாயமும் நமக்கு இருக்கு. அப்போ பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாக்ஸோ தான் பொருந்தும், posh அந்த ப பணித்தளங்களில் பாலியல் வன்முறைக்கான சட்டம் பொருந்தாது என்பது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து கல்லூரிகள்ல வந்து இந்த கமிட்டி அமைக்கப்படணும். அது விசாகா கமிட்டிங்கிறது கூட உள் புகார் குழு ஆஹ் அப்படின்னு சொல்றாங்க, internal complaints committee அல்லது வெறும் ஐசி இன்டர்னல் கமிட்டி, ஆஹ் ஒரு உள் ஒரு கேம்பஸ்குள்ள அந்த கமிட்டி இருக்கணும், அந்த புகார் கமிட்டி என்பது இருக்கணும். அதுல வந்து நிச்சயமாக அந்த பணித்தளங்களில் பாலியல் வன்முறைன்னு சொல்லி கல்லூரிகள்ல அமைக்கப்படுகிற அந்த புகார் கமிட்டிகள்ல வந்து ஆஹ் நிச்சயமாக மூன்றாம் தரப்பு உறுப்பினர் இருக்கணும். நீங்க மெட்ராஸ் யூனிவர்சிட்டி போனீங்கன்னா எல்லா பொது கல்வி நிறுவனங்கள் ஆஹ் இதுக்கெல்லாம் போனாலும் தெரியும். என்ன ஒரு வருத்தம்னு சொன்னா, என்ன ஒரு யதார்த்த நிலைமை, அவலமான நிலைமைன்னு சொன்னா, பல அரசு துறைகள்லயே பல அரசு நிறுவனங்கள்லயே அரசு அலுவலகங்கள்லயே அந்த புகார் கமிட்டி இல்லை. நாங்களாம் சில வழக்குகள்லாம் போட்டிருக்கோம், ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்ல இந்த கமிட்டி இல்லாம இருக்கு, அதை போடுங்கன்னுலாம் வழக்கு தொட வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா ஒரு பெண் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது இங்க போங்க அங்க போங்க அங்க போங்க, சரிங்க நாங்களே விசாரிக்கிறோம்னு சொல்லி ஒரு ஆண் அதிகாரி ஒருத்தர் தனியா உட்கார்ந்து விசாரிக்கிறாரு. அப்ப நமக்கு அது தெரிய வரும்போது இல்ல இல்ல இப்படி விசாரிக்க கூடாது, அதுக்கு வந்து அதுக்கு விசாகா கமிட்டின்னு ஏன் பேருன்னா விசாகான்ற எதிர் யூனியன் கவர்மெண்ட் அப்படிங்கிற அந்த ஸ்டேட் ஆஃப் ராஜஸ்தானுங்கிற அந்த வழக்கினுடைய தீர்ப்பினுடைய தலைப்பை வச்சுதான் அந்த விசாகா தீர்ப்பு விசாகா கமிட்டின்னு நம்ம சொன்னோம். இப்போ வந்து புகார் கமிட்டிகள் அப்படின்னு சொல்றோம். விசாகா கமிட்டிங்கிறது ரொம்ப பொருத்தமாகவும் தெளிவாகவும் எல்லாரும் புரிஞ்சுக்கிற பெயரா இருக்கிறதுனால தொடர்ச்சியா இப்பயும் அதை பயன்படுத்துறோம். அப்ப அந்த விசாகா கமிட்டியை ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்ல நீங்க முதல்ல அமைங்க, அதுக்கு பெண் தலைவரா இருக்கணும், ஐம்பது சதவீதத்துக்கு மேல பெண்கள் தான் இருக்கணும், அதுல மூன்றாம் தரப்பு உறுப்பினர் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி நம்ம வந்து ஒரு வழக்கு போட்டு அதுக்கு த பண்ண வேண்டியது. இதுதான் இன்றைக்கு சட்டத்துல சட்டங்கள் வந்தாலும் கூட சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய நிலைமையா இருக்கு. அப்புறம் சுதந்திர நாட்டுல சட்டங்கள் போதுமான அளவுக்கு இருக்குன்னு நம்ம அஹ் நினைச்சிட்டாலும் கூட எழுபத்தி ஏழாவது வருஷத்துல அஹ் அந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்தக்கூடிய நிலைமைங்கிறது ரொம்ப அதுல பாதாளத்துல இருக்குங்கிறது தான். குறிப்பாக அது அஹ் வறுமையில இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட பழங்குடியின பட்டியலின மக்களுக்கான ஆஹ் குழந்தைகள், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், பாலின ஆஹ் சிறுபான்மையினர், இது போன்ற மக்களுக்கு, மத சிறுபான்மையினர், இது போன்ற மக்களுக்கு இந்த சட்டங்கள் இன்னும் அதிகமா பாராமுகமா இருக்குங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அப்ப எந்த இடத்துல என்ன தேவையோ அவர்களுடைய விதிகளை அந்த சட்டங்களை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு தரப்பட்ட வேலைகள் செய்ய சொல்லி நம்ம போராடுறதே பெரிய வேலையா இருக்கு. அதை நம்ம கட்டாயம் செய்யணும். அப்போ பொதுவாக இதெல்லாம் உருவாக்கு அப்படின்னு நம்ம சொல்ற ஒரு முழக்கத்தை விட எந்தெந்த இடத்துல இருக்கு எந்தெந்த இடத்துல இல்லைன்னு நம்ம குறிப்பான போராட்டங்களை இன்னும் ஆஹ் கூர்மைப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு அப்படின்னு சொல்லி ஆஹ் நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு.
அதனால என்னுடைய இந்த தலைப்புல இது ஒரு பொதுவான விஷயங்கள் பலதை பேசியிருக்கேன். கேள்வி பதில் இருந்துச்சுன்னா அதை நான் எதிர்கொள்ளும் பொழுது இன்னும் பல விஷயங்கள் புரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் எனவே நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஆஹ் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்த தோழர்களுக்கு, இளைஞர் அரண் அமைப்புக்கும் நன்றி.